ஆறெழுத்து அருளெழுத்து சரவண பவ எனும் எழுத்து. ஆறெழுத்து அருளெழுத்து சரவண பவ எனும் எழுத்து. ஆறுமுகன் அன்பெழுத்து கூறும் தமிழ் சுவை எழுத்து. ஆறுமுகன் அன்பெழுத்து கூறும் தமிழ் சுவை எழுத்து. ஆறெழுத்து அருளெழுத்து சரவண பவ எனும் எழுத்து. ஆராதனை பொருளெழுத்து ஆறுதல் தரும் எழுத்து. ஆராதனை பொருளெழுத்து ஆறுதல் தரும் எழுத்து. பேரானந்த பெருமான் பேரான பொன்னெழுத்து. பேரானந்த பெருமான் பேரான பொன்னெழுத்து. ஆறெழுத்து அருளெழுத்து சரவண பவமெனும் எழுத்து. அறிவெழுத்து உயிரெழுத்து அறநெறியன் திருவெழுத்து. அறிவெழுத்து உயிரெழுத்து அறநெறியன் திருவெழுத்து. பிறவி நலம் பெறும் எழுத்து பெருஞான குருவெழுத்து. பிறவி நலம் பெறும் எழுத்து பெருஞான குருவெழுத்து. அறிவெழுத்து உயிரெழுத்து அறநெறியன் திருவெழுத்து. பிறவி நலம் பெறும் எழுத்து பெருஞான குருவெழுத்து. ஆறெழுத்து அருளெழுத்து சரவண பவ எனும் எழுத்து. தீராத வினைகளெல்லாம் தீர்த்திடும் உருவான எழுத்து. தீராத வினைகளெல்லாம் தீர்த்திடும் உருவான எழுத்து. ஆறாத பிணிகளைத்தான் ஆற்றி வைக்கும் அருள் எழுத்து. ஆறாத பிணிகளைத்தான் ஆற்றி வைக்கும் அரும் எழுத்து. ஆறெழுத்து அருள் எழுத்து சரவண பவ எனும் எழுத்து. சீரான செல்வமெல்லாம் தீர்த்து வைக்கும் சீரெழுத்து. சீரான செல்வமெல்லாம் தீர்த்து வைக்கும் சீரெழுத்து. சிந்தைக்கு அமுதாம் எழுத்து சித்தம் குளிரும் எழுத்து. சிந்தைக்கு அமுதாம் எழுத்து சித்தம் குளிரும் எழுத்து. சீரான செல்வம் எல்லாம் தீர்த்து வைக்கும் சீரெழுத்து.
சிந்தைக்கு அமுதாம் எழுத்து, சித்தம் குளிரும் எழுத்து. ஓம் சரவணபவ எனும் திருமந்திரம். ஆறெழுத்து அருளெழுத்து சரவணபவ எழுத்து. ஆறுமுகன் அன்பெழுத்து கூறும் தமிழ் சுவை எழுத்து. ஆறெழுத்து அருளெழுத்து சரவணபவ எனும் எழுத்து. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக.